ஆதிரா, ஆதிரா, அந்த முறுக்கு வேணும்.
அவளை ஒரு நாள் நான் பார்த்தேன், இதயம் கொடு என வரம் கேட்டேன். அதை கொடுத்தால் உடனே எடுத்தே சென்று விட்டாள். அது குரலாகும்.
உண்மைதான். ஆ? ஐயோ.
சார்.
சொல்லுங்க.
சார், குமார பார்க்கணும் சார்.
தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்ல ஒன்றை கண்டேன் நெஞ்சின் ஓரம். ஏன் உன்னை பார்த்தேன் என்றே உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும். தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம்.
Sir, sir.
உள்ள போய் பாருங்க.
Thank you sir. Aadhira, உள்ள வரியா இங்கே நிக்கிறியா? வரேன் அத்தை.
யாராவது ஒருத்தர் உள்ள போங்க.
சரி ஆதிரா, நீ நின்னுக்க, நான் போயிட்டு வரேன். சரிங்க அத்தை. ஆதிரா, அங்கே நில்லு. சரிங்க அத்தை. சார்.
என்ன?
2 நாள்ல அப்பா கண்டுபிடிச்சு தரேன்னு சொன்னீங்க.
ஐயோ, கண்டு புடிச்சாச்சு.
எங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டீங்களா? எங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இல்ல இல்ல, கண்டு புடிச்ச மாதிரி தான். சொல்றேன், சீக்கிரமா சொல்றேன்.
ரொம்ப thanks sir. எப்போ எங்க அப்பாவை என்கிட்ட காட்டுவீங்க?
சின்ன பிள்ளை மாதிரி கேள்வி கேட்டுட்டே இருக்க கூடாது. எப்போ உங்க அப்பா உன்கிட்ட ஒப்படைக்கணும்னு எனக்கு தெரியும்.
சரிங்க சார்.
ஆஹா, ஒன்றரை அந்த சைடு பார்க்காத, பார்த்தா விழுந்துருவேன்.
சார்.
எனக்கு முக்கியமான டியூட்டி இருக்கு, நான் கிளம்புறேன்.
நிஜமாவே சீக்கிரம் சொல்லிடுவீங்கல்ல?
ஆ.
பதில் சொல்லிட்டு போனாதான் என்னவா?
மீனா குட்டி.
இதுங்க என்ன நடந்தது? எதுக்கு உங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க?
ஒரு புருஷனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்சமாவது முகத்துல ஃபீலிங் இருக்கான்னு பாரு. சாதாரணமா வந்து கேட்டுக்கிட்டு இருக்க.
நானும் அழுது கூப்பெல்லாம் போட்டேங்க, கண்ணி தார தாரையா வந்தது.
அழுத மாதிரி தெரியலையே.
சில கேள்வி உங்ககிட்ட கேட்டுட்டு அப்புறம் அழலாமா அழ வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கலான்னு வந்துட்டேங்க.
என்ன?
ஏங்க, தப்பு பண்ணலனா எதுக்குங்க அரெஸ்ட் பண்றாங்க?
அப்ப நீ என்ன சந்தேகப்படக்கு வந்திருக்க, வீட்டுல சந்தேகப்பட்டது காணாதுன்னு.
இல்லங்க, சும்மா எல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. என் மீனா சும்மா எல்லாம் காட்டி கொடுக்க மாட்டா.
என்ன?
சரிங்க, சொத்து பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். அந்த வயல் எப்படி உங்க பேர்ல மாறிச்சுது? அது பொதுவா தானங்க இருந்தது.
அம்மா தான் கொடுத்தாங்க.
அத்தை கொடுத்தாங்க.
ஆமா.
நம்ம எல்லாம் ஒரே குடும்பத்துல இருக்கோம். நீங்க விவசாயம் பாக்குறதுங்கனால எல்லாத்தையும் உங்களுக்கு தான் கொடுத்தாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்கல்ல?
இல்ல, நிஜமாவே அம்மா தான் கொடுத்தாங்க.
அது எப்படிங்க அத்தனை பேர் வீட்டுல இருக்கும்போது உங்க பேர்ல எழுதி கொடுத்தாங்க? நம்புற மாதிரி இல்லையே. அப்புறம் அத்தை ஒரு சொத்து கொடுக்க முன்னாடி எல்லாத்தையும் கலந்து ஆலோசனை பண்ணிட்டு தானே கொடுப்பாங்க. அது எப்படி பழைய வீடு சதீசுக்கும் வயக்காடுல உங்க பேருக்கு எப்படி மாறுச்சுது? அப்ப மதனே தினேசனா இழுச்சவாயா? அவங்களும் சம்பாத்தியம் பண்ணி அங்க தானே கொடுக்குறாங்க. இப்பெல்லாம் செய்தலுக்கு உங்களுக்கு ஐடியா கொடுத்தது யாரு?
என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அம்மா தான் கொடுத்தாங்கன்னு சதீசு தந்தான்.
அவர் கொடுத்தா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? எப்படி அம்மா கொடுப்பாங்க? இத்தனை பேர் இருக்கும்போது நம்ம பேருக்கு எப்படி மாறணும் உங்களுக்கு தெரிய வேண்டாம்? அன்னைக்கு ரைடு மட்டும் வரலனா எந்த உண்மையும் தெரிஞ்சிருக்காது, அப்படிதானே? கடைசி வரைக்கும் அணக்கமா வச்சிருப்பீங்க, அப்படிதானே?
சத்தியமா சொல்ற, சதீசு தான் என் பேர்ல மாறி இருக்குன்னு சொன்னா எனக்கு தெரியாது.
அதான் உள்ள வந்திருக்கீங்களா? எனக்கெல்லாம் தெரியாது. எப்படி வந்து வீட்டுல முழிப்பீங்க?
சத்தியம் சொல்றேன் மீனா குட்டி, சதீசு தான் அம்மா மனப்பூர்வமா கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னான், எனக்கு தெரியாது.
அத்தை போட்டு கொடுத்தாங்கன்னா இதை நான் நம்பணும். என்கிட்ட உண்மையை சொல்லுங்க. இல்ல பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு எங்கேயாவது போயிருவேன், கண்காணாத இடத்துக்கு போயிருவேன். உங்க மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
மீனா குட்டி, நீ என்ன இப்படிலாம் மிரட்டிட்டு இருக்க?
என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் மிரட்டல மாட்டேன், சொல்லதான் செய்வேன். கூட்டு குடும்பத்தை வந்துட்டு இந்த வேலை பார்த்திருக்கீங்க. நான் எப்படி இந்த குடும்பத்துல வாழ முடியும்? எல்லாரும் என்ன சந்தேகத்தோட தானே பாப்பாங்க. அந்த பழைய பாசம் எனக்கு எப்படி கிடைக்கும்? நீங்க செஞ்ச தப்புக்கு நாங்க தண்டனை அனுபவிக்கணுமா? இனி எது நடந்தாலும் நம்ம சந்தேக கண்ணோட தானே பாப்பாங்க. உண்மை சொல்லுங்க, எப்படி இந்த வயக்காடு ஃபுல்லா உங்க பேருக்கு மாறுச்சு? அந்த ரைடு வர அன்னைக்கு எதுக்கு நீங்க அதை மறைச்சு வச்சீங்க? அதையும் ஒருத்தன் கண்டுபிடிச்சான் பாருங்க. அங்க இருக்க அவன் புத்திசாலித்தனம். வீட்டுக்குள்ளே வந்து ஊதி பழக்கிட்டு போயிட்டான்.
மீனா குட்டி, எனக்கு தெரியாது மீனா குட்டி.
இன்னொரு வாட்டி போய் சொன்னீங்க எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். உங்களை எவ்வளவு நம்பினேன் தெரியுமா? ஏன் இப்படி எல்லாம் பண்ணுனீங்க? இப்ப சொல்றேன், நீங்க திரும்பி வரும்போது நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன். பிள்ளைங்களை கூட்டிட்டு கிளம்பிடுவேன். என் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். என் மாமியார் எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கத்து கொடுத்துருக்காங்க. அதை வச்சு என் பிள்ளைங்களை நான் வளர்த்துக்கிறேன். இப்படி திருட்டு பைய கூட நான் வாழ மாட்டேன். அந்த சொத்தை வச்சுக்கிட்டு நீங்களே அழுங்க, எங்களுக்கு தேவையில்லை. ஒரு குடும்பத்தை இருந்துட்டு ரெண்டு பேரும் ஏமாத்தி அதை நம்ம மட்டும் எடுத்தா நம்ம நல்லா வாழ்ந்துருவோம் பாருங்க. ரெண்டு வயல் இருந்தாலும் அதை அத்தனை நாள் சரிசமா பிரிச்சா அது ஆசீர்வாதமா இருந்திருக்கும். இப்படி ஒத்தேல வச்சு சுருட்டி இருக்கீங்களே. அந்த வயக்கால ஒரு நெல்ல வச்சு நம்ம தின்னு வயித்து நினைச்சிட முடியுமா? போங்கங்க, சாபத்தை வாங்கி வச்சுட்டு இருந்திருக்கீங்க. மதனனுக்கும் தினேசனுக்கும் எல்லா விஷயமும் தெரியும். தெரிஞ்சு அவங்க பாட்டுல இருக்காங்க. இதே வேற ஒருத்தங்க நான் வெட்டு குத்துன்னு நடந்திருக்கும். ஏன் உங்களுக்கும் சதீசுக்கு இப்படி அல்ப புத்தி? ஆனா ஒண்ணு, நம்ம வீட்டு ரகசியம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வெளியில வருது. இதெல்லாம் யார் வெளியில கொண்டு வரான்னு தெரியல. ஆனா அவனுக்கு நான் கோயில் கட்டுவேன். அவனோ அவளோ, அவளுக்கு நான் கோயில் கட்டுவேன். இல்லைன்னா உங்க சீரூபம் எனக்கு தெரியாமலே போயிருக்கும். உங்க முகத்திலே கிழிச்சிட்டாங்கல்ல. Good bye. இனி நீங்க திரும்பி வரும்போது நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
மீனா குட்டி,
அழுது கூப்பாடு போடலாம். எதுக்கு போடணும்? இப்ப கூட உண்மை சொல்ல மாட்டீங்கல்ல? உண்மை சொன்னா கூட காப்பாத்தணும்னு நினைப்பேன். என்கிட்ட மறைக்கணும்னு நினைச்சீங்க.
சத்தியமா சொல்றேன், சதீஷ் தான் என்கிட்ட வந்து சொன்னான்.
பொய் சொல்லாதீங்க, உங்க மூஞ்சிலே தெரியுது.
அவர் சொல்ல மாட்டாரு, நான் சொல்றேன்.
நீங்க?
நானே தான், நான் தான் கண்டுபிடிச்சேன். அன்னைக்கு ரைடுக்கு வந்திருந்தேன், எல்லா பத்திரமும் பக்கவா இருந்தது. அதனால இன்டெக்ஸ்ல வந்து கையெழுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்கெல்லாம் மாட்டுனே அன்னைக்கு கிஷோர் என்ன கூப்பிட்டானோ என்னமோ தெரியல, வீட்டுக்கு வந்துட்டு போடான்னு சொன்னான். வந்தேன், உங்க குடும்பத்தெல்லாம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தினேஷும் நார்மலா இருந்தாரு, அந்த மதனும் நார்மலா இருந்தாரு. சதீஷும் சரியில்லை, இவர் மூஞ்சும் கொஞ்சம் சரியில்லாம இருந்தது. எனக்கு கொஞ்சம் சந்தேகம். அன்னைக்கு ரைடு வரும்போதுனா எல்லா பத்திரமும் மொத்தமா வெளியில வந்தது.
ஆமா,
எல்லா பத்திரத்தையும் பக்காவா வைக்கிறது அன்னைக்கு அம்மா. மத்த நாள் இந்த பத்திரத்தை இவ்வளவு கண்ணிலே பார்க்க முடியாது. அன்னைக்கு வெளியில வந்தது. ஆதிரத்தை வீட்டுல கொண்டு கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க. ஆதிரா கிட்ட இருந்து தருண் வாங்கிட்டு போனான். ஆனா தருண் வீட்டுல கொண்டு கொடுக்கல. இந்த கேடி பையன் தான் கொண்டு கொடுத்துருக்கான். அவன் தெரிஞ்சு கொடுக்கல, தெரியாம தான் கொடுத்துட்டு போனான். பத்திரத்தை தூக்கிட்டானுங்க. மிச்ச பத்திரம் எல்லாம் அங்கதான் இருந்தது. சாப்பாடு அரேஞ்ச் பண்ணதுக்காக எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. 4 சேர்ல உட்கார்ந்துருந்தேன். அப்போ அந்த ஃபைல் பக்கத்துல இருந்து எடுத்து பார்த்தேன். ஏன்னா அங்க செக் பண்ணி கொடுத்தவனே நான் தான். என்ன 4-5 பத்திரம் மிஸ் ஆகுதுன்னு திரும்ப திரும்ப செக் பண்ணி பார்த்தேன். சந்தேகம். தருண்ட்ட கேட்டேன், இவன் கையில கொடுத்தான்னு சொன்னான். அதை இவனுங்க திருட்டு பத்திரம் போட்டு இவனுங்க பேருக்கு மாத்திக்கிட்டானுங்க.
அட பாவி மனுஷா,
அப்ப நான் அமைதலா இருந்தேன். நேரம் பார்த்து தூக்கம் தான் காத்துக்கிட்டு இருந்தேன். சொத்து பிரச்சனை இல்ல, டூப்ளிகேட் பத்திரம் தயாரிச்சிருக்காங்க, அதுக்கு தான் உள்ள கிடக்கானுவ.
தாராளமா உள்ள இருக்கட்டும், ஒரு பிரச்சனை இல்ல. ஆசனை சரி சார், அது எங்க வீட்டு பிரச்சனை, எங்க குடும்ப பிரச்சனை. அது எங்க வீட்டுல யாருமே கமெண்ட் பண்ணிருக்க மாட்டாங்களே. அப்ப எப்படி நீங்க தலையிட்டு இவரை அரெஸ்ட் பண்ணீங்க?
கேஸ் கொடுத்தது மீனா.
மீனாவா?
எங்க வீட்டு பத்திரத்தெல்லாம் மாத்தி எழுதிருக்காங்கன்னு கமெண்ட் கொடுத்ததே அவ தானே. அவங்க கமெண்ட் பேர்ல தான் நான் இவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இல்லைன்னா உங்க வீட்டு சொத்த பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை?
ஓ அப்படியா, அதான் நான் பார்த்தேன். சார், இவங்க எல்லாம் வெளியில வரணும்னா?
அது உங்க குடும்பத்தை நீங்களா ஒரு மணி நேரம் சமைச்சு இவரை வெளியில எடுத்தா உண்டு.
ஓ அப்படியா சார், இப்ப ஒண்ணும் அவசரம் இல்ல, உள்ளே இருக்கட்டும்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா மீனா வாபஸ் வாங்காம இருக்கணும்.
இல்ல சார், அவ வாங்க மாட்டா, வாங்க விடவும் மாட்டேன் சார். இவங்க உள்ளே இருக்கட்டும்.
மீனா குட்டி
சே, கள்ள வேலை பார்த்துக்கிட்டு என்ன மீனக்குட்டி? சார் வேணா நானும் கம்ப்ளைண்ட் என்ன தாரேன் சார், நானும் அதே குடும்பத்து பிள்ளை தான்.
இல்ல, அவங்க ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, போதும்.
Thank you sir. அத்தைக்கு மட்டும் விஷயம் தெரியட்டும், அப்புறம் இருக்கு.
அவங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரியும்.
தெரியுமா?
என்ன பண்ண, ஒரே குடும்பத்தை இருந்து வேண்டாம் வேலை பாத்துருக்காங்க. பண்ணதுக்குள்ள தான் பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே நொடிஞ்சு போய் இருக்காங்க.
ஐயோ, ஆனா சதீஷ் வெளியில வந்தா மீனா சும்மா விட மாட்டானே.
குடும்பத்தை சொல்லுவீங்க, இன்னும் ஒரு ஆள் உங்க வீட்டுல அரெஸ்ட் ஆவாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
சீக்கிரம் இன்னும் ஒரு ஆள் உங்க வீட்டுல அரெஸ்ட் ஆவாங்க. எப்படியும் நாளைக்கு நாளை கழிச்சுல அரெஸ்ட் பண்ணிடுவோம்.
யாரு சார்?
அரெஸ்ட் பண்ணும் போது பாருங்க.
அத்தை போலாமா?
கூடிய சீக்கிரத்தில் நீனும் அரெஸ்ட் ஆவ. இரு.
அத்தை போலாமா? இப்ப போலாம். அந்த ஒரு ஆளு யாருன்னு தெரியலையே. யாரெல்லாம் சேர்ந்து இந்த வேலையை பாத்தியா சொல்லுங்களேன்.
இப்பவும் சொல்றேன், எனக்கு தெரியாது. சதீஷ் தான் எல்லாம் பண்ணணும்.
சரி, சொத்து யார் பேரெல்லாம் மாறிச்சுது?
என் பேர்லயும் சதீஷ் பேர்லயும் தான்.
அட பாவிகளா, ஐயோ இப்ப அந்த ஒரு ஆளு யாருன்னு தெரியலையே.
வெயிட் பண்ணு, உள்ளதான் வருவேன். என்னைக்கு அமெரிக்காவுக்கு போற?
நாளா கழிச்சு.
எத்தனை மணிக்கு பிளைட்டு?
அதிகாலை 3 மணிக்கு.
ஓ, அதிகாலை 3 மணிக்கு.
ஆமா சார்.
அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் தான் நீங்க இருப்ப.
என்ன சந்தேக பாரு பாக்குறான்? நாளைக்கு நைட்டு 11 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
Okay okay okay.
Sir, அதுக்குள்ள எங்க அப்பா பார்த்துட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் சார். Please sir.
உன்னை எங்க ஒப்படைக்கணும்னு எனக்கு தெரியும். அமெரிக்காக்கெல்லாம் போயிட்டு வாங்க, கண்டுபிடிச்சிடலாம்.
அப்படின்னா எங்க அப்பா நான் பார்க்க முடியாதா? அமெரிக்காவுக்கு போயிட்டா நான் திரும்பி வர முடியாது சார். ப்ளீஸ் சார், அப்புறம் என் வாழ்க்கையே போச்சுது சார். சார், எங்க அப்பா என் கண்ணில் காட்டுங்க சார்.
என்ன காட்டுங்கன்னா எப்படி காட்ட முடியும்? கண்டுபிடிக்கிறது என்ன சாதாரண விஷயமா? நேத்து கமெண்ட் கொடுத்து இன்னைக்கு கண்டுபிடிங்கன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்கிறேன்.
சார் சார், நான் எங்க அப்பா பார்த்துட்டு போலான்னு ஆசைப்பட்டேன்.
ஐயோ, இவ அழுதா எனக்கு மனசு வலிக்குத, உண்மையும் சொல்ல முடியாத. அதெல்லாம் எதுக்கு வீணா அழுதுகிட்டு? அதெல்லாம் கண்டுபிடிக்கலாம், போயிட்டு வா.
போனதுக்கு அப்புறம் எங்க சார் வர?
உன்னை அனுப்புனா தானே திரும்பி வராம இருப்ப. உன்னை யார் அனுப்ப போறா?
என்னமோ இருக்குது, என்னமோ இருக்குது, என்னன்னு தான் என்னால கண்டுபிடிக்க முடியல. போதும் சார், நீங்க செஞ்ச உதவி எனக்கு போதும். நான் கிளம்புறேன் சார்.
இன்னைக்கு ஒரு நாளும் பொறுத்துக்க. விடியற பொழுது உனக்கு நல்ல பொழுதா இருக்கும். என்ன நம்பு. சில விஷயங்களுக்கு பொறுமையா இருந்தாதான் நல்ல முடிவு கிடைக்கும். காத்துரு, இத்தனை வருஷம் காத்திருந்தல.
சார்.
கிளம்பு கிளம்பு.
சரிங்க சார்.
நாளைக்கு நைட்டு 11 மணிக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள போய் வாங்க. வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்குள்ள ஏற்பாடுலாம் பண்ணிட்டீங்களா என்ன? நீங்க சொன்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்க. பாவமா இருக்கு, உங்க பொண்ணு அழுதுட்டு போனா. பரவாயில்ல, இவ்வளவு நாள் அழுதுருக்கா, இன்னைக்கு ஒரு நாள் தானே. நாளைக்கு இருந்து அவ சந்தோஷமா தானே இருப்பா. என்னைக்கும் நம்ம கிட்ட ஒரே பிளான் இருக்க கூடாது, 2 பிளான் இருக்கணும். அப்பதான் ஒண்ணு தோத்தாலும் இன்னொன்னு செயல்படுத்த முடியும். காதாம்பரி நீங்க வர வைங்க, இல்ல அது ஃபெயிலியர் ஆயிட்டுனா நான் வர வைக்கிறேன் கட்டாயமா. ஆனா உங்க பொண்ணு அரெஸ்ட் பண்ண வேண்டியது வரும் தெரியும்ல? பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன். சரி, கஷ்டமா தான் இருக்கு, பரவாயில்ல, நல்ல காரியத்துக்காக தானே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. என்ன இந்த வேலையை பண்ணிட்டு அந்த பொண்ணு தான் குளிர் காய்ச்சல் எல்லாம் கிடக்குது. அது ஒரிஜினல் அன்னக்கிளி வளர்ப்பு, அவ நல்லபடியா முடிச்சுப்பா. பாவம், அவங்க வாழ்க்கை தான் இப்ப கேள்விக்குறியா இருக்குது. இல்ல, அதை நான் சரி பண்ணிக்கிறேன். அதனாலதான் நான் இதெல்லாம் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட்டாயமா என்னால முடியும். என் பொண்ணு எனக்கு சொந்தமாகட்டும். சரி, இப்ப நீங்க காதாம்பரி வர வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஓகே. ஒருவேளை அவ இதெல்லாம் நம்பவ வராம இருந்தா அதுக்குதான் இன்னொரு பிளான் வச்சிருக்கேனே, அதை பாத்துக்கலாம். எல்லா பிளானுமே போட்டாதான் சரியா இருக்கும். நீங்க பண்ணுங்க.
யாரே?
கஜேந்திரன்.
சேந்திரன்.
என்ன அதிர்ச்சியா இருக்கா என்ன?
எனக்கு என்ன அதிர்ச்சி?
என் புள்ள எனக்கு வேணும்.
என்ன உள்ள உரிமை கொண்டாடிக்கிட்டே?
என் புள்ள எனக்கு வேணும்.
யார் சொன்னா?
கோர்ட்டு சொல்ல.
கோட்டு சொன்னா?
அவ என் புள்ள தானே நான் நிரூபிக்க போறேன். நீ உன் வாயால சொல்ல மாட்ட. அதனால நான் கோர்ட்டு மூலமா நிரூபிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஆதிரா கிட்ட நான் தான் உன் அப்பான்னு சொல்ல போறேன்.
வேண்டாத வேலை போத்துறாதீங்க சொல்லிட்டேன்.
அப்ப நீ சொல்லு.
முடியாது.
அப்ப நான் சொல்லிடுவேன்.
எப்படி சொல்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
நீ அங்கே இரு, நான் கேச போட்டு அவ என் புள்ள தான் நிரூபிச்சுக்கிற.
என்ன என்ன?
நீ அங்கே இருன்னு சொன்ன.
என்ன இந்தியாவுக்கு வராச்சு என்ன ஏதாவது பண்ணலாம்னு பாக்குறீங்களா? அது நடக்காது.
<laughs> வர வேண்டாம், வரவே வேண்டாம், நீ வரவும் கூடாது. ஆதிரா என் புள்ள தான் நிரூபிக்கிற.
அது ஒரு காலம் உங்களால முடியாது. அவ நாளைக்கு இங்க வந்துருவா.
வந்தாதானே.
ஏதாவது பண்ணுனீங்க அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
நீ எப்படி கல்யாணம் ஏற்பாடு பண்ணி எனக்கு தெரியாது. நீ விழுந்த சாக்கடையில என் பிள்ளையும் தள்ளலான்னு பாக்குற.
ஒரு தாய்க்கு தெரியும் பிள்ளை எங்க கொண்டு கொடுக்கணும்னு.
தாய்க்கு தான் தெரியும், பியாய்க்கு தெரியாது.
கஜேந்திரன்!
ஏய், கொரோனா வசதி பேசினா தொலைச்சிருவேன் தொலைச்சி. கஜேந்திரன் IPS. நான் ரொம்ப நியாயஸ்தன், அதான் உன்கிட்ட சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காரு? உரிமை கொண்டாடுனா ஆதி அங்க போயிருவா. இங்க இருக்க கோடிக்கணக்கான சொத்து. ஐயோ, என் கனவு என்ன ஆகுது? ஐயோ, ஆதி அங்க வந்தே ஆகணுமே. ஆதிரா எப்படியாவது இங்க வரணும். என்ன பண்ண என்ன பண்ண? ஹலோ, என்ன மம்மி? நாளைக்குள்ள வரதுக்கு ஏற்பாடுலாம் பண்ணிட்டேனே. வந்துருவேன் மம்மி, வந்துருவேன் வந்துருவேன். ஏன் ஏன் இப்படி பாடா படுத்துறீங்க? நீ மட்டும் வராம இருந்த நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு நல்லா தெரியும். இல்ல மம்மி, நான் வாரேன் மம்மி. அதே
அவன் வேற ஏதாவது பிளான போட்டா எந்த பிளானும் போடட்டும், இந்தியா வந்தே ஆகணும். ஏன்னா நான் போட்டுக்க பிளான அப்படி. நல்லதா, நிறைய நெருக்கடி கொடுத்தாதான் அவங்க வருவா. எஸ், அதனாலதான் உங்க நெருக்கடி கொடுக்க சொன்னேன். 1 ஹவருக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துட்டே இருங்க. கிளம்பி இங்க வர்ற மாதிரி பண்ணுங்க. கட்டாயமா. சரி, நான் கிளம்புறேன். ரொம்ப thanks இந்த உதவி என்னால. பரவாயில்ல, ஆதிராவை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. என் உசுரை காப்பாத்துறவளாச்சே, அவளுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ மனப்பூர்வமா சம்மதிச்சா போற.
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசை. சரி, எதுக்கு என்ன பார்க்க வந்தது சொல்லு. இப்ப கூட நாளைக்கு கிளம்புறனால தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா அதுவும் இல்ல.
உன்னை காப்பாத்த முடியாம நான் போறதுக்கு நான் ஒண்ணும் கோலலாம் இல்ல.
என்ன சொல்ற?
நானும் அமெரிக்காவுக்கு வாரேன்.
டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, என்ன மீறி இந்த காதாம்பரி உன்னை எங்க தள்ளுறானே நானும் பாக்குறேன்.
பைத்தியம் மாதிரி பேசாத. ஒழுங்கா அங்க கல்யாணம் முடிச்சிட்டு வாழறதுக்கு வழியை பாரு. அங்க வந்தனா உன் உசுறு கூட உன் உடம்புல இருக்காது. ஊர் தெரியாம ஆக்கிடுவாங்க எங்க மாமி.
என்ன கோல நினைச்சியா உன்னை வழி அனுப்பிக்கிறதுக்கு?
டேய், கோலன் நான் உன்னை சொல்லவே இல்லையே. நீ என்ன காப்பாத்துறதுக்காக என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு எல்லாமே தெரியும். எல்லார்கிட்ட கெஞ்சினதும் எனக்கு தெரியும். எல்லாரும் கால்ல விழுந்து கிடந்ததும் எனக்கு தெரியும். மீறி தான் இந்த முடிவு எடுத்திருக்கணும் எனக்கு தெரியும். வேண்டாம், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க, சந்தோஷமா வாழுடா. அதான் என் ஆசையும் கூட. ப்ளீஸ், இந்த ஒரு ஆசையாவது எனக்காக நிறைவேத்து. நீ கல்யாணம் முடிஞ்சு பிள்ளை குட்டியோட சந்தோஷமா வாழணும். என்னைக்காவது ஒரு நாள் நான் இதை கேட்கும் போது என் தருண் குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்காரு நான் கேட்கணும். ப்ளீஸ்டா.
இருப்ப இருப்ப, நானும் வாரேன்.
டேய், அங்க வந்து நீ என்னடா பண்ணுவ? உனக்கு என்ன தெரியும்?
அதெல்லாம் தினேஷ் அப்பாவும் மதன் அப்பாவும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க.
அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்களா?
உன்னை அங்கேருந்து இங்க காப்பாத்தி கூட்டு வரைக்கும் எல்லாம் அவங்களே பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. நிச்சயமா உன்னை அங்கேருந்து நாங்க கூட்டிட்டு வர்றேன். இல்ல என் உசுறு அங்கேயே போகட்டும்.
டேய், முட்டாள் மாதிரி பேசாதடா. டேய், நீ நல்லா இருக்கணுங்கிற கலண்டை நான் பாதி போறேன். ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னால உங்க அம்மா கிட்ட உன்னை அனுப்ப முடியாது.
நான் போய் தானடா ஆகணும்.
உனக்கு நான் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமா வாழணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அந்த ராட்சசிட்ட இருந்து உன்னை காப்பாத்தி கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் வாழ்ந்துக்கிறதே போதுமா? அது வரைக்கும் நீ என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்க கூடாது. உன் வாழ்க்கைய நரகத்தை தள்ளிட்டு நான் சொர்க்கத்துல வாழ முடியாது. அந்த காதாம்பரியில செத்த என் அம்மா கூட என்ன மன்னிக்க மாட்டாங்க. உன்னை அந்த நரகத்துல இருந்து காப்பாத்திட்டு நான் வாழ்ந்துக்கிறேன். மீனானி, வெளியில வாங்க. நீங்க வெளியில வாரீங்களா இல்லையா? என்கிட்ட மோதாத பொண்ணுற. நான் யாருக்கிட்டையும் மோததுக்காக இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வரல. என் கடமையை செய்யறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என் கடமையை செய்ய விடாம தடுத்தா மேலதிகாரின்னு பார்க்க மாட்டேன்னு கிஷோருக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன மறுட்டேல உண்மை சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிஷோரு, என் வழியில நீ குறுக்க வராத. நீ கை வைக்கிறது ஏன் குடும்பம்? நான் கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல மாட்டுடா, நீ மாட்டணும். அந்த பொண்ணை காப்பாத்தணும் உன்கிட்ட வந்து நான் கேட்டப்போ என்னெல்லாம் பேசினேன். உன் குடும்பத்துக்கு ஒண்ணுன்னு என்னெல்லாம் பண்ற? வேண்டாம் பொண்ணுற, என்கிட்ட பகச்சுக்காத. மேலதிகாரியா இருக்க பாத்துக்க. நீ என்கிட்ட மோதாத, நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஒரு அசிங்கப்பட்டு போயிட்டேன்னு என்கிட்ட நீ கோபப்படக்கூடாது. பொன்துரை, எஸ் பொன்துரை IPS.